பிரதமர் narendra modi இன்று ஒரு நாள் பயணமாக tamil nadu வந்தார். திருச்சி விமான நிலையத்திற்கு இன்று காலை 10:15 மணிக்கு பிரதமர் modi வந்திறங்கினார். ஆளுநர் ஆர்.என்.ரவி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் அவரை வரவேற்றனர். அதன் பிறகு பிரதமர் narendra modi இரண்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். முதலில் அவர் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார். அந்த விழாவில் பிரதமர் narendra modi பேசியதாவது: பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பது எனக்கு சிறப்புக்குரியது. இது 2024ஆம் ஆண்டில் எனது முதல் பொது உரையாடலாகும். அழகான மாநிலமான tamil nadu டில் இளைஞர்கள் மத்தியில் இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு நடைபெறும் பட்டமளிப்பு விழாவிற்கு வரும் வாய்ப்பு பெற்ற முதல் பிரதமர் நான் தான் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முக்கியமான தருணத்தில் பட்டம் பெறும் மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது ஒரு சட்டமன்ற செயல்முறையாகும். ஒரு சட்டம் இயற்றப்பட்டு ஒரு பல்கலைக்கழகம் உருவாகிறது. பின்னர் அதன் கீழ் கல்லூரிகள் தொடங்கப்படுகின்றன. பின்னர் பல்கலைக்கழகம் வளர்ந்து சிறந்த மையமாக முதிர்ச்சி அடைகிறது. ஆனால் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நிலைமை சற்று வித்தியாசமானது. நமது தேசமும் நாகரிகமும் எப்போதுமே அறிவை மையப்படுத்தியே இருந்து வருகிறது. நாலந்தா, விக்ரமசிலா போன்ற பழங்கால பல்கலைக்கழகங்கள் நன்கு அறியப்பட்டவை. அதேபோல் காஞ்சிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், மதுரை போன்ற இடங்களில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் இருந்ததற்கான குறிப்புகளும் உள்ளன. இலக்கியங்களும் பகுப்பாய்வு செய்வதற்காக வழங்கப்பட்டன. இன்று இந்தியாவின் எழுச்சிக்கு ஒரு காரணம் நமது பல்கலைக்கழகங்களில் எழுச்சி என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் உங்களில் சிலர் இன்று பல்கலைக்கழக வாழ்க்கையின் முடிவு இது என்று நினைக்கலாம். அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அது கற்றலின் முடிவல்ல. இனி உங்கள் பேராசிரியர்களால் உங்களுக்கு கற்பிக்கப்படாது. ஆனால் வாழ்க்கை உங்கள் ஆசிரியராக மாறும். தொடர்ச்சியான கற்றல் உணர்வில் கற்றல் மறுதிறன், திறன் மேம்பாடு ஆகியவற்றில் முனைப்புடன் செயல்படுவது முக்கியம். ஏனென்றால் விரைவாக மாறிவரும் உலகில் நீங்கள் மாற்றத்தை இயக்குகிறீர்கள் அல்லது மாற்றம் உங்களை இயக்குகிறது. இன்று இங்கு பட்டம் பெறும் இளைஞர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒளிமயமான எதிர்காலம் அமைய வாழ்த்துகிறேன். இவ்வாறு பிரதமர் modi உரையாற்றினார். அதே நிகழ்வில் tamil nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசுகையில் 7 கோரிக்கைகளை முன்வைத்தார். தென் tamil nadu டில் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கு இந்தியாவின் பல்வேறு பகுதியிலிருந்தும் மக்கள் ஆன்மீக பயணமாக வருகிறார்கள். அவர்கள் எளிதாக வந்து செல்வதற்கு ஏதுவாக மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக அறிவிக்க வேண்டும். மலேசியா மற்றும் ஜப்பான் நாடுகளோடு tamil nadu பண்பாட்டு மற்றும் வர்த்தக தொடர்புகளை கொண்டிருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு சென்னை பினாங், சென்னை டோக்கியோ இடையே நேரடி விமான சேவையை முன்னுரிமை அடிப்படையில் தொடங்க வேண்டும். மூன்றாவதாக சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகளுக்கு பங்கு பகிர்வு மாதிரி அடிப்படையில் ஒன்றிய அரசின் பங்களிப்பை விரைந்து வழங்க வேண்டும். நான்காவதாக tamil nadu டில் இப்போது தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் செயல்படுத்தப்பட்டு வரும் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும். ஐந்தாவதாக இருவழி சாலையாக மேம்படுத்தப்படுகிற நெடுஞ்சாலைகளுக்கும் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும். ஆறாவதாக திருச்சி மாவட்டத்தின் MSME நிறுவனங்கள் தான் பெல் பொதுத்துறை நிறுவனத்திற்கு தேவையான உதிரி பாகங்களை வழங்கிக் கொண்டு வந்தார்கள். தற்போது அது மிகவும் குறைந்துவிட்டது. இதனால் இந்த பகுதியில் செயல்பட்டு வரும் MSME நிறுவனங்கள் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் அதிகப்படியான கேட்பானைகளை இவர்களுக்கு வழங்க ஆவண செய்யப்பட வேண்டும். இறுதியாக கடந்த மாதம் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் கடுமையான மழைப்பொழிவை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக அந்த மாவட்டங்களில் பொது உட்கட்டமைப்புகள் பொறுத்த சேதமடைந்திருக்கிறது. மக்களின் வாழ்வாதாரமும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை கடுமையான இயற்கை பேரிடர்கள் என்று அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு உரிய நிவாரண நிதியை வழங்க தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடியிடம் கோரிக்கைகளை முன்வைத்தார். இந்த நிகழ்வில் பங்கேற்ற பின்பு திருச்சி விமான நிலையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அங்கு ரூபாய் 1100 கோடியிலான திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்ததோடு தமிழகத்தில் ரூபாய் 20,140 கோடி மதிப்பிலான 20 திட்டங்களையும் பிரதமர் மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதில் ஒரு திட்டம்தான் தென் மாவட்ட மக்களின் கனவு திட்டமான மதுரை தூத்துக்குடி இரட்டை வழித்தட ரயில் பாதையாகும். மதுரை தூத்துக்குடி இடையே ரூபாய் 1890 கோடி மதிப்பீட்டில் இரட்டை வழித்தடத்திற்கான ரயில் பாதை அமைக்கும் பணி திட்டமிடப்பட்டு தொடங்கியுள்ளது. இந்த பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வந்துள்ளது. தற்போது பணிகள் முழுவதுமாக முடிவடைந்துள்ள நிலையில் பிரதமர் narendra modi மதுரை தூத்துக்குடி இரட்டை வழித்தடமாக்கப்பட்ட ரயில் பாதையை நாட்டிற்கு அர்ப்பணித்தார்.